இன்னமாவது செல்வம் வரும்னு நம்ம அறிவு ஏத்துக்கிறதா? அறிவு ஏத்துக்கிறல, அறிவுக்கு பொருந்தல. செல்வ செழிப்பு வர்றாருந்தா இந்த நாட்டுக்கு வரணும். அவ்வளவு அற்புதமான வளம், அவ்வளவு அழகான மண்ணு, அவ்வளவு எதை போட்டாலும் உற்பத்தி ஆகுது, அவ்வளவு அற்புதமான ஒரு வளமிக்க இந்த நாட்டிற்கு வராத செல்வம் அந்த நாட்டிற்கு வருது. எங்க இருந்து வருது? இந்த போங்கடா, உங்க கணக்கு வேற, என் கணக்கு வேற. அல்ல, நீ உன் கணக்கு வேற, நீ தான் புல்லு பூண்டு உட்கார்ந்துட்டு இருப்ப, நான் என்ன பண்ணுவேன்? தோண்டிடுவேன். மண்ணை தோன்றுனா வருது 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 கருப்பு தங்கம், குரூடாயில் அவனுக்கு வருதுங்க. நீ என்ன நினைக்கிற? அவனுக்கு நெல்லும் இல்ல, உருளைக்கிழங்கு இல்ல, அவனு சாவ போறாங்க அப்படி நீ நினைச்சுக்கிட்டு இருந்த. அல்லாஹ் என்ன பண்றான்? அந்த பொம்பளைகிட்ட வாங்காம நான் தான் பொம்பளை கொடுப்பேங்கிறானே, அவனுக்கெல்லாம் உலகத்துல அல்லாஹ் செய்யற பரக்கத்து. பொம்பளைக்கு கல்யாணத்திலையும் கொடுப்பேன்டா, அதுக்கு பிந்தியும் கொடுப்பேன் அப்படின்னு வாழ்றானே, பொம்பளைக்கு வேலைக்கு அனுப்ப மாட்டேங்கிறானே, அந்த சமுதாயத்துக்கு அல்லாஹ் என்ன கொடுக்குறான்? கருப்பு தங்கத்தை கொடுக்குறான். அதுக்கு பேர் கருப்பு தங்கம். கண்ணங்கரேன்னு கூழ் மாதிரி வரும். அதை பிரிச்சு எடுத்தா ஒரு பக்கம் பெட்ரோலு, ஒரு பக்கம் மண்ணெண்ணெய், இன்னொரு பக்கம் டீசலு, இன்னொரு பக்கம் தாறு, இப்படி எல்லாம் சேர்ந்த கலவைதான் குருடாயில்ங்கிறது. இதை அல்லாஹ் கொடுத்து போடுறான். கொடுத்தா நம்ம போய் அங்க டிரைவரா இருக்கிறவங்க பணக்காரனா இருக்கிறான். அவன் எப்படி இருப்பான்னு பாத்துக்கோங்க. நம்ம நாட்டுல இருந்து ஒருத்தன் போய் அரபிக்கு கார் ஓட்டுறான். அவன் இந்த நாட்டுல வரும்போது பார்க்கணுமே, கையில வாட்சி என்ன, மோதிரம் என்ன, செயின் என்ன, சட்டை என்ன. அவனுக்கு டிரைவரா இருக்கிறவன் இங்க பணக்காரனா இருக்கிறான்னா அவன் அல்ல எங்க கொண்டு வச்சிருக்கான். அவன் வீட்டு பிள்ளைகளை பள்ளிக்கூடத்துக்கு கூட்டி கொண்டு விடுவானே, அவன் பணக்காரனா இருக்கிறான். 2 வருஷம் இருந்துட்டு வந்தா ஆளே பார்க்க முடியல, வேற மாதிரி இருக்கிறான். அங்க வந்து ஒட்டகம் வைக்கிறானே, அவன் இங்க எப்படி இருக்கிறான்? அங்க சர்வர் வேலை பாக்குறானே, அவன் எப்படி இருக்கிறான்? தஞ்சாவூர் ஜில்லாவில பாருங்க, எல்லாம் இந்த வேலை தான் பாக்குறான். எல்லாம் வறுமை பார்த்தா அவங்க என்னமோ பெரிய கோடீஸ்வரர் போற மாதிரி வர்றாங்க. அவன்கிட்ட சம்பளத்துக்கு வேலை பார்க்கிற நீ இப்படி இருந்தன்னா அவனுக்கு அல்லாஹ் எவ்வளவு அள்ளி போட்டிருக்கிறான். அல்லாஹ் ஒருத்தன் இருக்கான்னு தெரியுதா? அவன் அள்ளி போடுவான்னு தெரியுதா? பொம்பளைட்ட வாங்கி நிறைய தெரியுதா? நீ பொம்பளைட்ட வாங்காம இருந்தேன்னு சொன்னா அவனுக்கு திறந்து விட்ட மாதிரி எல்லாம் திறந்துருவான்ல. இன்னைக்கு என்ன நிலைமை? உலகத்தை ஆட்டுறான். இன்னைக்கு ஒபேக்கில கூடி அறிவிச்சு விட்டான். என்ன ஆகுது இன்னைக்கு? அமெரிக்கா ஆடிப்போய் கிடைக்குது. இந்த வாஜ்பாய் தடுமாறி நிக்கிறார். எதை கூட்டுறது? பெட்ரோலை கூட்டுறதா, டீசலை கூட்டுறதா, கேஸை கூட்டுறதா? பைத்தியம் பிடிச்சு நிக்கிறாங்க. அமெரிக்காவுல பிரச்சனை ஸ்ட்ரைக்கு, லண்டன்ல ஸ்ட்ரைக்கு, பிரான்ஸ்ல ஸ்ட்ரைக்கு, ஆட்டோக்கள் ஒன்னு நாள் கழிச்சு ஆட்டோ இந்தியாவிலே ஓடாது, தாறுமாறா எல்லாம் ஏறுது. உலகத்தையே கைக்குள்ள வச்சு ஒரு ஆட்டம் ஆட்டுறானே ஒபேக் நாடுன்னு வச்சுக்கிட்டு, கருப்பு தங்கத்தை வச்சுக்கிட்டு அவன் ஏத்துறான்டா உலகமா மட்டும் அவ்வளவுதான். அவன் ஏத்துனா பீப்பாய்க்கு 100 ரூபாய் ஏத்துறா போச்சு, எல்லாம் அங்க தாறுமாறா ஏறி போயிரும். உலகத்துல அம்புட்டு சாமான் ஏறி போயிரும். இப்படி உலகத்தினுடைய பொருளாதாரத்தை நிர்ணயிக்கிற இடத்துல கொண்டு போய் அல்லாஹ் உட்கார வச்சிருக்கிறானே.
நீ என்ன நினைக்கிற? நீ வாங்கி பணக்காரனா நினைக்கிற. இல்லாதவன்ட்ட, ஒரு பெண் வீட்டுல போய் கஷ்டப்படக்கூடியவன்ட்ட, குடும்ப வாழ்க்கையில ரொம்ப சிரமத்தை மேற்கொள்ளக்கூடியவ, அவதான் அதிக கஷ்டப்படுறா, பிரசவத்துல கஷ்டப்படுறா, பிள்ளைய சுமக்கும் போது கஷ்டப்படுறா, திங்கும் போது கஷ்டப்படுறா, உன்னைய மாதிரி உள்ள எந்த காரியமும் உனக்கு செய்ய முடியல, பிறகு குழந்தை பெற்ற பிறகு வளர்க்கறது கஷ்டப்படுறா, எல்லா வகையிலையும் சிரமத்துக்கு மேல சிரமத்தை சுமக்கக்கூடிய ஒரு பெண்ணிடத்துல போய் நீ போய் கேட்டு பணக்காரன் அவன் நினைக்கிற என்ன நியாயம்? ஓடிப்போ மட்டும் உனக்கு கோபம் வருது, வாங்க மாட்டேன்னு சொல்ல உன மனசாட்சி வர மாட்டேங்குது. நான் வாங்க மாட்டேன், எனக்கு இந்த பிசாத்து காசு தேவையில்லை, அதையும் சேர்த்து அல்லாஹ் தருவான். அல்லாஹ் வந்துங்க எதுக்கும் கேரண்டி தரல, எதுக்கும் உனக்கு கேரண்டி. தொழுதா பணக்காரனாங்க கேரண்டி இருக்காங்க Quran ல எங்கேயாச்சும் இருக்குதா? இல்ல. நோன்பு வச்சா பணக்காரன் இருக்கா கேரண்டி? இல்ல. ஒன்னே ஒண்ணு கேரண்டி இருக்கு, எதுக்கு தெரியுமா? கல்யாணம் பண்ணா செல்வம் ஆக்குவேன் நல்லா கேரண்டி வர்றான். இங்க கூணு ஃபுகரா யுக்னிஹிமுல்லாஹு மின் ஃபத்லிஹி, அவர்கள் ஏழைகளாக இருந்தால் கூட தைரியமா திருமணம் செய்யுங்க, என்னுடைய அருளால் செல்வத்தை நான் காட்டுறேன். நீ இல்லை என்றால் பரவாயில்லை, வேற எதுக்கு என்ன கேரண்டி தரல? நீ கல்யாணம் பண்றதுக்கு வாங்காம கல்யாணம் பண்ணி காட்டுறா, உனக்கு அல்லாஹ் தருவான், அள்ளி போடுவான் உனக்கு, அவளுக்கு தர்ற ரிசுக்கையும் சேர்த்து உங்களுக்கு தருவான். இந்த நம்பிக்கை அல்லாஹ் Quran ல தரக்கூடிய உத்தரவாதம். இந்த உத்தரவாதத்தை பேணி வரதட்சணை வாங்காம இருந்து காட்டு, ஒளியுதா இல்லையான்னு பார்ப்போம். வரதட்சணை ஒளியும், விபச்சாரம் ஒளியும், எல்லாம் ஒளிஞ்சு போயிரும். அப்ப விபச்சாரத்தை பற்றி பேசுவதற்கு முன்னாடி இந்த விபச்சாரத்திற்கான வாசல்களை அடைப்பதற்கு நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். இயன்ற அளவுக்கு இந்த கேபிள் மாதிரியான கனெக்ஷன்கள் நிறுத்துங்கள். அதனால ஒரு நன்மை உங்களுக்கு இல்லை. இந்த கேபிள் மாதிரியான கனெக்ஷன் இருக்கிறதுனால பெரிய நன்மையே கிடையாது. எப்ப பார்த்தாலும் உட்கார்ந்து நம்மள அறியாமலேயே மெண்டலா போய் நம்மள அறியாமலேயே நம்ம கெட்டு போயிருவோமோ என்ற அளவுக்கு தள்ளிக்கிட்டு இருக்குது. இப்ப விளம்பரங்கள் News பாக்குறதுக்கு பயப்படுற அளவுக்கு போயிடுச்சு. இன்னைக்கு என்ன நிலைமைன்னு கேட்டா News பார்க்க முடியல, அதுல காட்டுற காட்சிகள் அப்படி இருக்கு. ஒலிம்பிக்னு காட்டுறான், விளையாட்டுன்னு பார்க்க முடியுதா? அதுக்கும் சட்டி தான். அட விளையாட்டுன்னு அதை போய் பார்க்கலாம்னு பார்த்தா அதுவும் ஒரு டூ ரெண்டு பொம்பளை காட்டாட்டி அந்த News நிறைவேற மாட்டேங்குது. அப்ப எதை எடுத்தாலும் ஆபாசமா அசிங்கமா போய்விட்ட ஒரு உலகத்துல இதையெல்லாம் பார்த்து நமக்கு எந்த ஒரு நன்மையும் இல்லை. நம்முடைய வருமானம் பாதிக்கும், நம்ம தொழில் பாதிக்கும், நம்ம சிந்தனை பாதிக்கும், குடும்பத்துல கணவன் மனைவி உறவு பாதிக்குது. வீட்டுக்குள்ள நுழையிறான், காபி போட்டு கொடுக்க மாட்டேங்கிறா, இருங்க சித்தி தொடர் முடியட்டும் அப்படிங்கிறான். எப்படி கதை பாருங்க, சித்தி முடியலையா, சித்தி முடிஞ்சாதான் காப்பி புருஷனுக்கு காப்பி. இந்த அளவுக்கு மெண்டலா இணைஞ்சிருக்குது. நம்ம மாறி போயிருக்கிறோம் மெண்டலாவே, நம்ம அப்படி மாற்றப்பட்டதுங்க. இந்த குடி போதை இருக்கு பாருங்க, போதை பொருளுக்கு மனுஷன் ஆளாவுறான, அதை விட ஒரு அயோக்கியத்தனம், அல்லாவுக்கு செய்யற ஒரு துரோகம் எதுவுமே இருக்காது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகா சொன்னாங்க, குல்லு முஃப்திரின் வ முஸ்கிரின் ஹராம். எந்தெந்த பொருள் எல்லாம் உனக்கு கேடு விளைவிக்கிறதோ, எந்தெந்த பொருள்கள் எல்லாம் உனக்கு வந்து போதை தருகிறதோ, ரெண்டுமே ஹராம், தடுக்கப்பட்டது. ரசூலுல்லாஹ்வுடைய கடுமையான கட்டளை. பன்றிக்கறியை திங்க மாட்டேங்கிற, சாராயத்தை குடிக்கிறேங்கிற, போதைப் பொருளுக்கு ஆளாவுறங்கிற இந்த போதைப் பொருளால வர்ற கேடு என்ன, அதை நீங்க சிந்திச்சு பார்க்கணும். சாதாரண நினைக்கிறீங்க. போதையினால ஏற்படுற கேடு என்னன்னு கேட்டா, அல்லாஹ் வந்து மனிதனை கௌரவப்படுத்தி இருப்பதே பகுத்தறிவுனாலதாங்க. ஆடு மாட்டோட நமக்கு எதனால கௌரவம்? ஒரு மாட்டோட உனக்கு சண்டை போட்டு ஜெயிக்க முடியுமா? முடியாது. மூளை இருந்தா ஜெயிச்சிடலாம், வேற ஒரு தந்திரத்தை கையாண்டு ஜெயிச்சிடலாம். இந்த உடலை கொண்டு உனக்கு ஜெயிக்கலுமா? ஒரு யானையோட நிக்க முடியுமா? முடியாது. ஒரு நாயை கூட உனக்கு நிக்க முடியாது. அது உளுந்து கழிச்சா நீ உளுந்து கழிக்க முடியுமா? அது முடியாது. ஒரு நாய்க்கு இருக்கிறா கூட நம்ம ஒரு கம்பு கழிந்து அறிவை பயன்படுத்தி வேற ஒரு சாதனத்தை கொண்டு ஜெயிக்க முடியுமே தவிர, நம்மளுக்கு இருக்கிற மனுஷனுக்கு இருக்கிற கௌரவமே எதுதான்? இந்த பகுத்தறிவு நல்லா கொடுத்திருக்கான கிரீடம் இதுதான். நீ குடிக்கிறிய, குடிச்ச உடனே பகுத்தறிவை இழக்கிறியா இல்லையா? குடிச்ச உடனே முதல்ல ஏற்படுற விளைவு என்ன? எதனால் நீ மனிதனாக இருக்கிறாயோ அந்த மனித தன்மையை நீ இழக்கிறியா இல்லையா? குடிச்ச உடனே இவ அம்மா இவ தங்கச்சின்னு தெரிய மாட்டேங்குது. குடிச்ச உடனே தாய்க்கும் தாரத்துக்கு வித்தியாசம் தெரியல. குடிச்ச உடனே தெருவுல போற பொம்பளைக்கு இவனுக்கு வித்தியாசம் தெரியல. குடிச்ச உடனே நல்லவன் கெட்ட வித்தியாசம் தெரியல. குடிச்ச உடனே தான் யாருங்கிறது அவனுக்கு தெரியல. நல்ல அழகா படிச்சவனா இருப்பான், போட்டு போயிட்டோம். இந்த சனியன்கள்லாம் இதெல்லாம் வாசல், விபச்சாரத்துக்கு நெருங்காதங்கிறாள் அல்ல, நெருங்குறதுன்னா இதுதான். இந்த மாதிரி வாசலை திறந்து வச்சு திறந்து வச்சு விட்டுட்டு போகுதே போகுதுன்னு கூத்தடிக்கிறது வேலை இல்லை. இது ஒரு தீமை. விபச்சார தீமை இவ்வளவு போதும் நினைக்கிறேன். வரதட்சணைக்கு இவ்வளவு போதும். அடுத்த தீமை என்ன? இதுக்கு இது ரெண்டோட சமுதாயத்துல பிரமுகரா இருப்பான். ஒரு 50 மில்லி கூட அடிச்சுட்டு வந்தான்னு வைங்க, வரும் பொழுது அப்படி சட்டையை கழட்டுவான், சாக்கடையில உழுவான், வெள்ளை வெள்ளைன்னு ட்ரெஸ் பண்ணிட்டு போவாங்க. போயிட்டு வந்தா உளுந்து கிடப்பான் சாக்கடையில, ஜட்டியோட கிடப்பான், ஜட்டி போனாச்சு அதுவும் இல்லாம கிடப்பான். இவ்வளவு அசிங்கமா உளுந்து கிடக்குறியடா, இந்த மாதிரி ஒரு நிலைமைய உனக்கு வந்து அங்கீகரிக்க முடியுமா? இது உன்னை ஏத்துக்கிறியா? நேற்று வரைக்கும் இப்படி இருந்தியா? எவ்வளவு அந்தஸ்தா, எவ்வளவு கௌரவமா இருந்த. ஆனா நாக்கு குளறது பேசுறதுதான் மனிதன் சிறந்தவன். பேச தெரியுதா? முதல்ல பேச தெரியல, எல்லாம் ரெண்டு ரெண்டா தெரியுது அவனுக்கு. மைக்கு பார்த்தா அது ரெண்டா தெரியுது, இது பார்த்தா இதை பிடிக்கிறேன்னு இது போய் பிடிப்பான். இங்க இருக்க மைக்கு பிடிக்க வர்றான், இப்படி போய் எப்படி பிடிப்பான், ஒண்ணும் இருக்காதுங்க. அப்ப அவனுக்கு மைக்கு ரெண்டா தெரியும், எல்லாம் ஆள்லாம் ரெண்டா தெரியும். இங்க நிக்கிற கொண்டாடி அங்க போய் பிடிப்பான். இந்த மாதிரி தெரியும். வாயில வர்ற வார்த்தையில அசிங்க அசிங்கமா வரும். கொஞ்ச நேரத்துல அவன் வந்து மனுஷனாவே இருக்க மாட்டான். ஒரு பைத்தியக்காரன் உளருவான பைத்தியமா வரணும் இல்லையா? ஒரு பைத்தியக்காரன கல்லால் விட்டு அடிக்கிறீங்க, ஏன்? சம்பந்தா சம்பந்தம் எல்லாம் உளருவான். குடிச்சவன் அந்த மாதிரி உளறத பாக்குறீங்களா இல்லையா? அட பகுத்தறிவுண்டு அல்லாஹ் கொடுத்த அந்த கிரீடத்தை, இந்த கௌரவத்தை, இதனாலதான் மனிதனை உயர்ந்து விளங்குகிறான். இத போய் நாசமாக்குறீங்களடா. ஒரு சின்ன ஊர் தான், ஒரு செங்கற்கல் இருக்குங்க, நான் பாத்துருக்கிறேன். ஒரு செங்கல் கிடக்கும், அந்த செங்கலை எப்படி தாண்டுவான் தெரியுமா? இப்படி தாண்டுவான்.
இந்த செங்கல் வந்து அவனுக்கு வந்து பெரிய இமயமலை மாதிரி தெரியும். கிடக்கிற செங்கல் தான். நான் பார்த்திருக்கேன் குடிச்சவன இந்த செங்கல்களை தாண்டும் போது கையில தூக்கி மடிச்சுக்கிட்டு பெரிய தாண்டாகலாம். அவ்வளவு பெரிய இந்த ஸ்டேஜை தாண்டறதுக்கு எவ்வளவு முஸ்லீம் எடுப்பானோ அவ்வளவு பெரிய முஸ்லீம் எடுப்பான். இவ்வளவு பேரும் பார்த்து கேள்வி பண்ணுவோமே, கொஞ்சமாச்சும் நினைச்சு பாக்குறேன், நம்ம குடிச்சிட்டு எப்படி எல்லாம் ஆகுறோம். ஒண்ணு வேணாம், ஒரு குடிகாரனை திருத்த நினைச்சீங்கன்னா நான் எல்லா இடத்துலயும் சொல்லிக் கொடுக்கறது, ஒரே நாள்ல திருத்தலாம், ஒரே நாள்ல திருத்தலாம். என்ன செய்யணும்? குடிகாரனை வாட்ச் பண்ணி குடிச்ச உடனே அவனை இந்த மாதிரி வீடியோல கவரேஜ் பண்ணுங்க. ஒரு மணி நேரம் செய்யறத பூரா என்னென்னலாம் பண்றானோ எல்லாத்தையும் கவரேஜ் பண்ணி தெளிஞ்சவன போட்டு காட்டுங்க. அடேங்க வாடா, நீ குடிச்சிருந்தீல, நீ எப்படி இந்த தெரியுமாங்க பாரு அப்படின்னு காட்டுங்க. அப்புறம் குடிக்க மாட்டான், அவனே வெக்கப்படுவான். குடிச்சவன் குடிச்ச பிறகு அவன் எந்த நிலையில இருந்தான் என்பதை தெரிஞ்சு கொண்டான்னு சொன்னா அவனே வெக்கப்படுவான். அவ்வளவு மோசமான ஒரு டேஞ்சரான சமாச்சாரம் குடிங்கிறது. குடிங்கிறது அவன் பகுத்தறிவோட போதுங்கிறீங்களா? இல்ல, குடிச்சிட்டு ரூபாய் இழந்துடுறான்.